الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. இவ்விழாவை சீரோடும் சிறப்போடும் நடாத்தி கொண்டிருக்கின்ற எனது அருமை உஸ்தாத் ஷேகுல் ஜாமியா அல்லாமா முஃப்தி அல் ஹாஃபிஸ் அல் காரி நஜ்முல் மில்லத் ஹஜ்ரத்னா கிபிலா அவர்களே மற்றும் ஜாமியாவுடைய பேராசிரியர் பெருந்தகைகளை, ஜாமியாவினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற மற்ற மாணவ கண்மணிகளை, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய சலாமை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். அல்லாஹ் தாலா இந்த சமூகம் நேரான வழியிலே செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி இரண்டு வழிகாட்டியை கொடுத்திருக்கிறார். ஒன்று கிதாபுல்லா, இன்னொன்று ரசூலுல்லா. ஒன்று அல்லாஹுடைய வேதம், அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர். இந்த இரண்டை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்தவர்கள். குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறதே அல்லாஹ்வுடைய இல்ம்.
குர்ஆனை பற்றி குர்ஆன் என்ன சொல்லுகிறது? ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி. இந்த வேதம் இருக்கிறது, இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உலகத்திலே தோன்றிய எண்ணற்ற சமூகத்தினர்கள், எத்தனையோ எழுத்தாளர்கள் தனக்கு தெரிந்த கருத்துக்களை, விஷயங்களை எண்ணற்ற மொழிகளிலே பல புக்குகளை எழுதியிருக்கிறார்கள். அவைகளெல்லாம் மனிதனுக்கு நேரான வழியை காட்டுமா என்று நாம் கொஞ்சம் சிந்திப்போமேயானால், ஏறத்தாழ ஒரு 80% 80% சமூகத்திற்கு தவறான வழியை காட்டக்கூடிய விஷயங்களும் இருக்கும். 50% தவறான வழியை காட்டக்கூடிய புக்குகளும் இருக்கும். அறவே ஒண்ணுமே இல்லாத, பிரயோஜனமே இல்லாம புக்குகள் எல்லாம் இருக்கும், நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் படைத்தவன் குர்ஆன் ஷரீஃபை இறக்குகின்ற அல்லாஹ் தாலா அவனே ஆரம்பத்திலே குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் கூறுகிறான், ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி. இந்த வேதம் இருக்கிறது, இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று கூறுகிறார். ஒரு விஷயம், குர்ஆன் ஷரீஃபிலே எந்த சந்தேகமும் கிடையாது. யாராவது உலகத்தில் இருக்கின்ற எழுத்தாளர்கள் தாங்கள் எழுதிய புக்குகளில் ஆரம்பத்தில் இப்படி ஒரு வார்த்தையை பதிவு செய்திருக்கிறார்களா என்று பார்த்தோம் என்று சொன்னால், யாருமே பதிவு செய்வதற்கு உள்ள தகுதி யாருக்கும் கிடையாது. குர்ஆன் அல்லாஹ்வுடைய இல்மு என்ற காரணத்தினால் அல்லாஹ் கூறுகிறான், லா ரைப ஃபீஹி, இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு விஷயம். இன்னொன்று, ஹுதன் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு அது நேர்வழி காட்டும் என்று கூறுகிறார். ஒன்று சந்தேகமற்றது, மற்றொன்று நேரான பாதையை மனிதனுக்கு காண்பிக்கக்கூடிய குர்ஆன் ஷரீஃப் என்று அல்லாஹ் கூறுகிறார். எந்த துறையை நீங்கள் ஆய்வு செய்தாலும் பேச்சாளர்கள் தங்கள் துறைக்கு நேரான இலக்கணத்தை குர்ஆன் ஷரீஃபிலே பெற்றுக்கொள்ள முடியும். எழுத்தாளர்கள் தங்களுக்கு இலக்கணத்தை குர்ஆன் ஷரீஃபிலே பெற்றுக்கொள்ள முடியும்.
வழிகாட்டிகள் தங்களுக்கான நேரான வழிகாட்டியை குர்ஆன் ஷரீஃபிலே பெற்றுக்கொள்ள முடியும். விஞ்ஞானிகள் குர்ஆன் ஷரீஃபில தங்களுக்கான நேரான வழியை பெற்றுக்கொள்ள முடியும். குர்ஆன் ஷரீஃப் ஏதோ ஆன்மீகத்தை மட்டும் போதிக்கவில்லை, அறிவியலையும் போதிக்கின்றது, விஞ்ஞானத்தையும் போதிக்கின்றது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமிகளை படைத்திருப்பதிலே, வானம் பூமி என்பது ஒரு சாதாரணமானதா? நாம் பார்க்கின்றோமே அது வானமா? வானம் அல்ல. நாம் மேலே பார்க்கின்றோமே அது வானமே கிடையாது. அது ஹஜ்ரத் அவர்கள் எங்களுக்கு பாடம் நடத்தவோ சொல்லியிருக்கிறார்கள், அது ஒரு பால்வழி மண்டலம். வானத்துக்கு கீழால் பல மண்டலங்கள் இருக்கின்றன. நான் பார்க்கின்ற அது வானம் அல்ல, வானத்தினுடைய பகுதிகள். யா மாஷரல் ஜின்னு வல் இன்ஸ், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில சொல்கிறான், யா மாஷரல் ஜின்னு வல் இன்ஸ், மனிதர்களே ஜின்களே, இனிஸ்ததாத்தும் அன் தன்ஃபுது மின் அக்தாரி சமாவாத்தி வல் அர்த். என்ன குறிப்பிடுகிறான்? வானத்தினுடைய பல பாகங்களுக்கு நீங்கள் செல்வதற்கு நீங்கள் நாடினார். வானத்தினுடைய பல பாகங்களில் வானத்தை நம்மால் பார்க்க முடியாது. நாம் எதை பார்க்கிறோம் என்று சொன்னால் வானத்திற்கு கீழால் இருக்கின்ற பால்வழி மண்டலத்திலே நாம் இருக்கிறோம். பால்வழி மண்டலம் போன்று எத்தனையோ மண்டலங்கள் இருக்கின்றன. பால்வழி மண்டலத்திலே பல சூரியத்தினுடைய குடும்பத்தை போன்று பல குடும்பங்கள் இருக்கின்றன. அதிலே ஒன்றுதான் சூரிய குடும்பம். அதிலே நமக்கு தெரிகின்ற கோள் நேரடியாக எந்த கருவிகளையும் வைக்காமல், கருவிகளை பயன்படுத்தாமல் நமக்கு தெரிகின்ற கோள் இரண்டே இரண்டு தான் இருக்கின்றது. ஒன்று சூரியன், இன்னொன்று நமக்கு அருகிலே இருக்கின்ற நிலா. இந்த இரண்டை தான் கருவிகள் இல்லாமல் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக நாம் வாழக்கூடிய இந்த பூமி, புவி, இந்த மூன்று தான் நமக்கு பார்க்கின்ற அளவுக்கு இருக்கிறது. எனவே தான் மற்ற கோள்களை எல்லாம் அல்லாஹ் சொல்லாமல் இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தின் லிஉலில் அல்பாப், வானம் பூமி படைக்கப்பட்டிருப்பதிலேயும் இரவு பகல் மாறுவதிலையும் ஆயாத்தில் உலில் அல்பாப், அறிவார்ந்தவர்களுக்கு பலவிதமான அத்தாட்சிகள் இருக்கின்றன என்றெல்லாம் சொல்லுகிறார். வானத்திலே பலவிதமான ஆயத்துகள் இருக்கின்றது, பூமியிலே பலவிதமான ஆயத்துகள் இருக்கின்றது. நாம் கொஞ்சம் சிந்தனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால் அதனுடைய யதார்த்த நிலையை நாம் புரிந்து கொள்ள முடியும். நாம் குர்ஆன் ஷரீஃபை ஆய்வு செய்ய வேண்டும். அல்லாஹ் பல இடத்திலே சொல்லுகிறான், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், குர்ஆன் ஷரீஃபை ஆய்வு செய்ய வேண்டாமா என்று பல இடத்திலே மக்களுக்கு ஆர்வம் ஊட்டுகிறார். விஞ்ஞானத்தை குர்ஆன் ஷரீஃபிலே பார்க்க முடியும், அறிவியலை குர்ஆன் ஷரீஃபிலே கற்றுக்கொள்ள முடியும், விண்ணியலை குர்ஆன் ஷரீஃபிலே பார்க்க முடியும். நாம் நம்மிடத்திலே இருக்கின்ற துரதிர்ஷ்டவசமான விஷயம், நாம் குர்ஆன் ஷரீஃபை ஆய்வு செய்வதில்லை. எனவே அல்லாஹ் குர்ஆனை நமக்காக வேண்டி இறக்கியிருக்கிறான், வெறுமனே ஓதுவதற்கு மட்டுமல்ல. தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லித்தஷ்கா இல்லா தத்கிரத்தன் லிமன் யக்ஷா என்று அல்லாஹ் கூறுகிறான். மக்களுக்கு படிப்பினை தருவதற்காக வேண்டிதான் இந்த குர்ஆன் என்று அல்லாஹ் கூறுகிறான். வெறுமனே ஓதி ஓதி மூடி விடுவதற்கல்ல, மனிதனுக்கு உள்ள எல்லா வழிகாட்டல்களும் குர்ஆன் ஷரீஃபில் இருக்கிறது. நாம் படித்து பயனடைந்து அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறுவதற்குள்ள தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا لك، جزاكم الله خيرا.